கிழக்கு கடற்கரையோர கிராமங்களில் பல ஆண்டாக நிலவும் குடிநீர் பிரச்சினை தீர்க்கப்படாத நிலையில் கடற்கரையோர மீனவர் கிராமத்தினர் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். கடற்கரையோர கிராமங்கள் என்பதால் நிலத்தடி நீர்மட்டம் உப்புத்தன்மை வாய்ந்ததாக உள்ளதால் குளங்களில் தேங்கும் மழைநீர் மற்றும் கூட்டு குடிநீர் திட்டத்தையே முழுமையாக நம்பியிருக்க வேண்டிய நிலை உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நவாஸ்கனி, திருவாடனை எம்எல்ஏ கருமாணிக்கம் ஆகியோர் கடற்கரையோர பகுதிகளில் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதாக வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற பின்பு கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்நிலையில் மீண்டும் போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி கடற்கரை கிராமங்களில் மீண்டும் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதாக உறுதியளித்துள்ளார். ஒவ்வொரு தேர்தலிலும் கடற்கரை கிராம மக்களின் ஓட்டுக்களை பெற்று மாறி மாறி ஆட்சியமைக்கும் திராவிட கட்சிகள் கடற்கரையோர கிராம மக்களின் பிரச்சினைகளை கண்டுகொள்வதில்லை என்பதால் திராவிட கட்சிகள் மீது கடற்கரையோர மீனவர் கிராமத்தினர் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நகர் கிராமப்புறங்களுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் குழாயில் விநியோகம் செய்கின்றனர். இந்த குடிநீர் சில நாட்கள் மட்டும் வருவதால் நகர் கிராமப்புறங்களில் தனியார் லாரிகளில் கொண்டு வரப்படும் குடிநீர் மற்றும் கேன்களை வாங்கி மக்கள் பயன்படுத்துகின்றனர். தற்போது கோடைக்காலம் துவங்கியுள்ளதால் தண்ணீரின் தேவை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக லாரிகளில் குடிநீர் விற்பனை ஜோராக நடைபெறுகிறது. சாதாரணமாக குடிநீர் குடம் ஒன்றுக்கு ஏழு ரூபாய்க்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குடம் ஒன்றுக்கு பதிமூன்று ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. மாவட்டத்தில் முறைப்படி அரசு அனுமதியுடன் பனிரெண்டு நிறுவனங்கள் செயல்படுகின்றன. இவற்றை தவிர்த்து சிலர் அனுமதியின்றி லாரிகளில் குடிநீர் விற்பனை செய்வதாகவும் புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக கிராமங்களில் சிலர் பாதுகாப்பற்ற குடிநீரை விற்பனை செய்கின்றனர். இதனால் நோய் தொற்று அச்சத்தில் மக்கள் உள்ளனர். காரைக்குடி கோட்டையூரில் இரவில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். காரைக்குடி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் பகல் நேரத்தில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் பகலில் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே அச்சமடைந்து வருகின்றனர். இரவு நேரங்களில் வீட்டில் மின்விசிறி, ஏசி இல்லாமல் தூங்க முடியாத நிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக காரைக்குடி ஜீவா நகர், முத்துப்பட்டினம், கோட்டையூர், பாரிநகர், அண்ணாமலையார் நகர், நாகம்மையார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு முதல் காலை வரை தொடர் மின்வெட்டு ஏற்பட்டு வருகிறது. மின்விளக்கு இல்லாமல் இருளில் மூழ்கி கிடக்கும் அவலமும் நிலவுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரியில் நடந்த தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் கோப்பையை வென்ற தமிழக அணியின் கோவை மாணவியர் அபாரமாக விளையாடி வெற்றிக்கு பங்களித்துள்ளனர். இந்திய கூடைப்பந்து சம்மேளனம் புதுச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் முப்பத்தி எட்டாவது இளைஞர் கூடைப்பந்து போட்டி புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் நாட்டின் பல்வேறு மாநில அணிகள் பங்கேற்றன. இதன் இறுதிப் போட்டியில் தமிழக பெண்கள் அணி அறுபத்து ஐந்துக்கு அறுபது என்ற புள்ளி கணக்கில் கர்நாடக அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது.
தமிழகம் மற்றும் கேரளாவில் ஒருங்கிணைந்த முறையில் நீலகிரி வரையாடுகள் கணக்கெடுப்பு பணிகள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கும் என்று வனத்துறை அறிவித்துள்ளது. மாநில விலங்கான வரையாடுகளை பாதுகாக்க வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. வரையாடுகளை பாதுகாப்பதற்கான புதிய திட்டத்திற்கு இருபத்தைந்து கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது. இதற்கான புதிய திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் துவங்கப்பட்டது. மதுரையில் நடக்கும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை ஆறு மணியளவில் வைகை ஆற்றில் கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி எழுந்தருளினார். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சியை மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் கண்டு பக்தி பரவசம் அடைந்தனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடத்தப்பட்ட சோதனையில் ஆயிரத்து முன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கடந்த மார்ச் பதினாறாம் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து அனைத்து தொகுதிகளிலும் பறக்கும் படை நிலை கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகன சோதனைகள் நடத்தப்பட்டன. வருமான வரித்துறையினரும் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் கடந்த இருபதாம் தேதி வரை நூற்று எழுபத்து ஒன்பது புள்ளி எட்டு நான்கு கோடி ரூபாய் ரொக்கம், ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி ரூபாய் மதுபானங்கள், ஒன்று புள்ளி ஒன்று ஏழு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள், ஆயிரத்து எண்பத்து மூன்று புள்ளி ஏழு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பு தங்கம், வெள்ளி, வைர நகைகள், முப்பத்து ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் இதர பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மொத்த மதிப்பு ஆயிரத்து முன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடி ரூபாய். இம்முறை தனியார் நிறுவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட ஆயிரத்து நானூற்று இருபத்தைந்து கிலோ தங்கம் பறிமுதல் காரணமாக பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு அதிகமானதாகவும் அந்த தங்கம் உரிய ஆவணங்கள் காண்பிக்கப்பட்டதால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தானில் நடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி, நாட்டின் சொத்தில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று காங்கிரஸ் ஆட்சியில் கூறினார்கள். இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் இந்துக்களின் சொத்துக்கள் பறிபோகிறது. அதிக குழந்தை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் செல்வத்தை பகிர்ந்தளிப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை ஊடுருவியவர்களுக்கு தரப்போகிறார்களா? பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மாங்கல்யத்தை கூட வெட்டு வைக்காது என்று பேசியிருந்தார். சித்திரை திருவிழா பாதுகாப்பு மற்றும் முன்னேற்பாடுகளுடன் வி ஐ பி பாஸ் வழங்குவதில் கட்டுப்பாடுகள் தொடர்பான அரசின் நடவடிக்கைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது.